ஹாய், ஹலோ, வணக்கம். முன்னைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா 3600 ஹெர்பல்ஸ் யூஸ் பண்ணி நம்ம சோப்பு ரெடி பண்ணலான்னு சொல்லியிருந்தோம். நாங்கள் ஒரு சில ஹெர்ப்ஸ் யூஸ் பண்ணி ஹேர் ஆயில் அண்டு பயோ என்சைமாக நாங்கள் கன்வெர்ட் பண்ணி நாங்கள் சோப்பில் ஆட் பண்ணியிருக்கோம். அதை பற்றி பார்க்குறது தான் இந்த பதிவு. அந்த 3600 ஹெர்பல்ஸில் ஒரு சில ஹெர்ப்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி நாங்கள் herbs oil and herb bio என்சைமாக நாங்கள் கன்வெர்ட் பண்ணி நம்ம சோப்பில் ஆட் பண்ணியிருக்கோம். இதோட என்ன பெனிஃபிட்ஸ், இது எப்படி நாங்கள் ஆட் பண்ணுறோம், இதை பற்றி பார்க்குறது தான் இந்த பதிவு. மூலிகை வந்து 3 விதமாக நம்ம வந்து சோப்பில் ஆட் பண்ணலாம். Powder, oil and bio enzyme. Already நான் வந்து முன்னாடி பதிவிலேயே சொல்லியிருக்கேன். பவுடரோட எஃபெக்ட் வந்து சோப்பில் வந்து கம்மியாக இருக்கிறனால நாங்கள் வந்து ஆயிலாகவும் பயோ என்சைமாகவும் மாற்றி வந்து நாங்கள் வந்து ஆட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஹெர்பல் ஆயில் நாங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பறிக்கக்கூடிய மூலிகையை பிரம்ம முகூர்த்தத்தில் மட்டும்தான் நாங்கள் பறிச்சுட்டு வரோம். ஏன் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் மட்டும்தான் அதோட அந்த தாவரத்தோட முழு சக்தியும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி முறையாக பறிச்சுட்டு வந்த மூலிகையை 48 நாள் சூரிய ஒளியில் மட்டும்தான் வச்சு நாங்கள் ஹெர்பல் ஆயில் மேக் பண்ணுறோம். ஹெர்பல் ஆயில் நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹெர்பலில் என்சைம் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஹெர்பல் என்சைம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் காடி அப்படின்னு நம்ம சொன்னாங்க. அரசர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு நோய் வந்துச்சுன்னா அது வந்து அதை கொடுத்து தான் நம்ம வந்து கிளியர் பண்ணாங்களாமா. இந்த காலத்தில் வந்து நம்ம வந்து ஹாஸ்பிட்டலை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கனால அந்த மருத்துவம் வந்து இப்போ அழிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் அந்த முறையை வந்து சோப்பில் வந்து பயன்படுத்தி அந்த மூலிகையோட தன்மையை முழுமையாக நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இந்த பயோ என்சைம் வந்து எப்படி நாங்கள் வந்து முறைப்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 90 நாட்கள் வந்து காற்று புகாத ஒரு பேரலில் நாட்டு சர்க்கரை, ஹெர்பல்ஸ், வாட்டர் இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி 90 நாட்கள் முறைப்படுத்தி இந்த பயோ என்சைம் ரெடி பண்ணுறோம். இதுதான் வந்து அந்த காலத்தில் கொடுத்த காடி மெத்தட். நாங்கள் இந்த பயோ என்சைம் பயன்படுத்தி என்னென்ன சோப் வந்து நாங்கள் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, குப்பைமேனி. குப்பைமேனி சோப்பு நம்ம எதுக்கு பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் அலர்ஜி, இரிட்டேட்டிங் இதெல்லாம் இருக்குல்ல, அதுக்காக பயன்படுத்தி இந்த குப்பைமேனி பயோ என்சைம் பயன்படுத்துகிறோம். நெக்ஸ்ட்டு பாரிஜாதம். இந்த பாரிஜாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பாக்டீரியாவால் இன்ஃபெக்ட் ஆன நம்ம ஸ்கின்னை வந்து மீட்டு கொண்டு வர்றது. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸில் இருக்கிற பிம்பிள்ஸ், ஆக்னி இதை வந்து கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறது இந்த பாரிஜாதம் பூ. இதில் நாங்கள் பயோ என்சைம் பயன்படுத்திகிட்ருக்கோம். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண்மரத்து பப்பாயல். இதில் அதிக மருத்துவ குணங்கள் இருக்குது. முக்கியமாக ஃபேஸ் ஒயிட்னிங்க்கு வந்து இது ஹெல்ப் பண்ணுது. இந்த ஹெர்ப்ஸ் யூஸ் பண்ணி நாங்கள் பயோ என்சைமில் சோப்பு பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இந்த சோப்பு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.